அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேலுடைய இன்னொரு அராஜகம், முழு உலகமுமே கண்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாக்குதல், ஆறு பேர்களுடைய உயிரை பலி கொடுத்து விட்டது Qatar.
Say to Qatar and all nations who harbor terrorists, you either expel them or you bring them to justice. Because if you don't, we will.
Following an unprecedented attack by Israel. The Qatari Prime Minister told C N N that Benjamin Netanyahu needs to be brought to justice.
We were thinking that we are dealing with civilized people. That's the way we are dealing with others. And the action that he took, it's very, like, I, I cannot describe it, but it's, it's a barbaric action. He's breaking every law. He's breaking, he broke every international law. He's starving people in Gaza. He is doing all these rogue actions in the entire region. What's next? What's next for him?
உயிரிழந்தவர்களில் கத்தாருடைய பாதுகாப்பு பொறுப்புள்ள ஒரு அதிகாரியும் இருந்ததாக கூறப்பட்டு அவர்களுடைய ஜனாசா தொழுகையில் நேற்று கட்டாருடைய அமீர் தமீம் பின் ஹமத் அல்தானி அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் ஜோர்தான், குவைட், யுஏஇ இன்னும் பாகிஸ்தான் முழுமையான ஆதரவை கட்டாருக்கு வழங்குவதாக உடனடியாக அறிவித்திருந்தது. பாகிஸ்தான் பிரதமர் உடனடியாக நேரிலே சென்று அவருடைய ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார். ஈரானுடைய முழுமையான ஆதரவும் கூட நிச்சயம் கிடைக்கும் என்று அந்த நாட்டினுடைய கமாண்டர்ஸ் மூலமாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுபோல பல தலைவர்களுடைய ஆதரவு நிச்சயம் கட்டாருக்கு இருக்கிறது. இப்போது முழு உலகமுமே Qatar இதற்கு என்ன செய்ய போகிறது என்பதை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்கு நடுவுல கடந்த புதன்கிழமை தலைவர் ஒன் டாப்ல ஒன் டாப்லன்னு சொல்ற அளவுக்கு ஒரு கோஷமிட்டு ஒரு வீர வசனத்தை பேசி சென்றார் எங்களுடைய Saudi crown prince Mohammed bin Salman.
And we reject and condemn the actions of the occupying authority, Masa of Israel in the region, the latest of which is the brutal aggression against the sister state of Qatar, which requires an Arab, Islamic, and international response to confront this aggression, and to take international measures to stop the occupying authority and deter it from its criminal practices that destabilize the security and stability of the region. We will stand with the sister state of Qatar in whatever measures it takes without limit, and we will dedicate all our resources. Therefore, we also condemn the continued brutal assaults on our Palestinian brothers in Gaza and the persistence in committing crimes of starvation and forced displacement. On behalf of my master, the custodian of the two holy mosques, may God protect him, I convey the same greetings. The second year of the ninth session of the Shura Council. We ask Almighty God to grant us success and make achievement our path, dear brothers and sisters.
அவர் என்ன சொல்றாருண்டா, Qatar எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் நாங்கள் பூரணமாக அதற்கான ஆதரவை வழங்குவோம்னு சொல்லி கொஞ்சம் சிங்கம் சீறுவது போலதான் கதைத்திருக்கிறார். ஆனால் என்ன நடக்குமோ என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்று அவசரமாக ஒரு அரபுலகத்தின் சமிட் கூடப்பட்டிருக்கிறது. வழமை போல கூட்டம் கூடுவதும் பேச்சுவார்த்தை நடத்துவதும் மட்டும்தானே இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை சந்தித்து கைகளை குலுக்கி கன்னத்தில் முத்தமிட்டு அன்பாக பேசி கதைத்து ஒரு முழு ஒட்டகத்தை அறுத்து ஸ்பைஸ் போட்டு நல்ல பாபிக்கு போட்டு சுட்டெடுத்து அப்படியே மந்தி மஜ்பூஸ்னு நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே கொட்டாய் விட்டுட்டு போவாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த இஸ்ரேலுக்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வெறுமனே பேச்சுவார்த்தையும் மஷூராவும் இதுக்கு பிறகு வேலைக்காகாது. அரபுலகம் திரண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் இவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அரபுலகம் திரண்டு இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்து இஸ்ரேலை முடக்கி எழுபத்தேழு வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அந்த மக்களை அந்த மக்களை இவர்கள் காப்பாற்றவில்லை என்றால், அதற்கான தகுந்த பாடத்தை இஸ்ரேலுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் இனி ஒருபோதும் இவர்கள் எந்த ஆணியையும் புடுங்க மாட்டார்கள் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. யாரும் போய் எந்த ஒரு அரபுலக நாடும் போய் அவனுடன் எந்த வம்புக்கும் போகவில்லை. ஈரானுக்கு கை வைத்தது போல மீண்டும் இப்போது கட்டாருக்கு கை வைத்திருக்கிறான். எனவே இந்த அரபுலகம் இதை விளங்கி பதுங்கி ஒளிந்து கோழைகளாக எவ்வளவு காலம் வாழப்போகிறது என்பதுதான் இந்த முஸ்லிம் சமூகத்தின் கேள்வி. இந்த முறை ஒரு நல்ல தீர்மானத்தை இந்த சமிட்டில் மேற்கொண்டு அவர்கள் வீரமிக்க அந்த வரலாறை இன்னொரு முறை நிரூபிப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு காலமாக Qatar ஹமாஸுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் நிதியுதவிகளை வழங்கியது, பூர்ணமான மறைமுகமான ஆதரவை வழங்கியது என்பது உலகறிந்த உண்மை. இனிமேல் சோத்துக்குள் முழு பூசணிக்காவை மறைக்க முடியாது. அவனாக போய் வம்பிழுத்திருக்கிறான், உயிர்களை கொன்றிருக்கிறான், யுத்தத்துக்கு வரச் சொல்கிறான். கட்டாருக்கு ஆதரவாக எத்தனையோ முஸ்லிம் நாடுகள் அணிதிரண்டு காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மேற்கத்திய நாடுகளும் கூட ஏராளமாக கட்டாருக்கு நிச்சயம் உதவி செய்யும். இஸ்ரேலுடைய அடாவடியை கண்டிக்கும். Qatar அடிக்கும் போது சேர்ந்து அடிக்கும் என்பதுதான் எல்லோருடைய கணிப்பும். எனவே Qatar இப்போது ஒரு நல்ல தீர்மானத்தை எடுக்கும் என்பதுதான் எல்லோருடைய பிரார்த்தனையும் கூட.